உள்ளாட்சி முரசு நேயர்களுக்கு வணக்கம். செய்திகள் வாசிப்பது சஜீனா பார்த்திபன். இந்திய உழவர்களின் உரிமைகளை பாதுகாக்க காங்கிரஸ் கட்சியினர் ஏர்கலப்பையுடன் ஆர்ப்பாட்டம், சாலை மறியல். தஞ்சாவூர் மத்தியில் ஆளும் பிஜேபி அரசு விவசாயிகள், தொழிலாளர்கள் விரோத போக்கை கண்டித்தும், மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும் மாநகர காங்கிரஸ் சார்பில் மாநகர தலைவர் பி ஜி ராஜேந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம், மறியல் போராட்டம் நடைபெற்றது. நெல், கோதுமை, வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி ஆகிய அத்தியாவசிய பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கவும், விவசாய விளைபொருட்களை அத்தியாவசிய பட்டியலிலிருந்து நீக்கவும், பதுக்கல் கள்ள சந்தைக்கு வழிவகுக்கக் கூடாது, ஒப்பந்த முறையில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு விவசாய நிலங்களை தாரை வார்க்கக்கூடாது, சாமிநாதன் குழு பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் அதிகமானோரை காவல்துறையினர் கைது செய்தனர். விவசாய அணித் தலைவர் ஜேம்ஸ், திருவோணம் முன்னாள் ஒன்றிய செயலர் ராஜேந்திரன், காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் வட்டார தலைவர் நாஞ்சி வரதராசன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று கைதாயினர். உள்ளாட்சி முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் குருமூர்த்தியுடன் தஞ்சையிலிருந்து கருணாகரன்.